லாப சனி வந்து நமக்கு தொழில் முன்னேற்றம் கொடுக்குங்க, உடல் ஆரோக்கியம் கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த 2.5 வருஷம் நீங்க வீடு கால் போட்டே தீருவீங்க, வீடு கட்டியே தீருவீங்க. கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரம் சிறந்த செல்வம், செல்வங்களில் சிறந்த செல்வம் இந்த குழந்தை செல்வம். திவ்ய ஒளி சேனல் நேயர் அனைவருக்கும் சங்ககிரி ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம் RS Senthilkumar என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி பெயர்ச்சி ஆகிறது அப்படின்னா, நிகழும் தமிழ் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய மகா பிரார்த்தனை காயத்ரி மந்திரம் அது நம்ம இப்ப நான் சொல்லிக்கிறேன். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது ரிஷபராசியின் சனி பெயர்ச்சி பலாபலன்கள். இந்த ரிஷபராசிக்குரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த நட்சத்திர நேயர்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சி பலாபலன்கள் என்ன சொல்லுதுனாங்க. இந்த ரிஷபராசி இது வரைக்கும் சனி பகவான் கும்பத்துல 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்ததுங்க. இப்ப 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபச்சனியா மாறுது. இது வரைக்கும் 10ஆம் இடத்துல சனி இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் ஒரு பலாபலன் கிடையாது, ஒரு பாதிப்பு தான் கொடுத்ததா தவிர நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடையாது. இந்த 10ஆம் இடத்து சனி கர்மச்சனி அப்படிங்கிற ஒரு கருத்தும் இதுல உண்டு. இருந்தாலும் சின்ன சின்ன தொந்தரவுகளும் உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் மாத்திரை செலவுகளும் நிறைய கொடுத்துருக்கும். ஆனா இப்ப நடக்கிற சனி பெயர்ச்சி இந்த பங்குனி மாசம் 15ஆம் தேதி ஏற்படக்கூடிய லாப சனி வந்து துலா ரிஷபராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு சனியா இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றம் கொடுக்குங்க, உடல் தொல்லைகள் நிவர்த்தியாகி உடல் ஆரோக்கியம் கொடுக்குங்க, குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு முன்னேற்றமும் கொடுக்குங்க, இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, உத்தியோகத்துல நல்ல ஒரு மேன்மை, ஒரு இடமாற்றம், ஒரு ப்ரொமோஷன், ஒரு சம்பள உயர்வு கூட இந்த லாபச்சனியில ஏற்படுங்க. இது வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்க வீடு கட்டலாம் வீடு கட்டலாம்னு நினைப்பீங்க, உங்களால கட்டவே முடியாது. சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கும், சிறு சிறு பிரச்சனைகளும் கொடுத்திருக்கும். ஆனா இப்ப இந்த வரக்கூடிய இந்த லாபச்சனி வந்து அவங்களுக்கு லாபகரமான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். இந்த நேரத்துல கண்டிப்பாக இந்த 2.5 வருஷம் நீங்க வீடு கால் போட்டே தீருவீங்க, வீடு கட்டியே தீருவீங்க. கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரம் உங்க வீட்டுல சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும்.
அதே மாதிரி இந்த திருமண தடை உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப குருவும் வந்து ஜென்ம குருவா இருக்கிறதுனால சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் 11ஆம் இடத்து சனி நல்ல ஒரு யோகத்தை, நல்ல ஒரு வாழ்க்கைய, நல்ல ஒரு திருமண வரன்களும் உங்களுக்கு இந்த 11ஆம் இட லாபசனி உங்களுக்கு கொடுக்குது. நல்ல ஒரு யோகமான ஒரு நேரங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய இறை வழிபாடு இதுக்கு நல்ல ஒரு பலாபலமும் கொடுக்கும். அது மாதிரி என்ன சொல்லுவோம்னா, மேன் பர்பசஸ் காட் டிஸ்போசல் சொல்லுவோம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவோம். இனிமேல் நீங்க நினைக்கிறதும் உங்க தெய்வம் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். நீங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை, நல்ல ஒரு முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அதிக தன்னம்பிக்கை உள்ள ரிஷபராசிக்காரங்க, நீங்க இதுவரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை எது இருந்தாலும் இதுவரைக்குமே பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இதுவரைக்கும் இருந்திருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நேரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகமா இருக்கும். இந்த நேரத்தை சரியான முறையில பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம், உங்க வாழ்க்கையிலேயே ஒரு முக்கியமான காலகட்டம் இதுதான். இந்த வரக்கூடிய லாபச்சனி நல்ல ஒரு மேன்மையான ஒரு பலாபலன்கள் கொடுக்கும். அதே சமயம் இந்த குழந்தை இல்லாதவங்க, இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு கூட ஒரு சிலர் கேட்கறாங்க. இந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல அழியாத செல்வம், சிறந்த செல்வம், செல்வங்களையும் சிறந்த செல்வம் இந்த குழந்தை செல்வம் உங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வேலைக்கு போறவங்களுக்கு இது வரைக்கும் இந்த 10ஆம் இடம் தொழில் சனி, மங்கு சனி பாதிப்பா இருந்தது. இப்ப 11ஆம் இடம் லாபச்சனியா உங்களுக்கு நல்ல ஒரு யோகமா இருக்கும். வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு சம்பள உயர்வு, நல்ல ஒரு வருமானம் கொடுக்கும். வேலையிலையும் நிறைய சில கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நிவர்த்தியாகி இனிமேல் ஒரு தொழிலாளி முதலாளிங்கிற ஒரு பரஸ்பர ஒற்றுமை இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சுயதொழில் செய்யறவங்களுக்கு இந்த லாபச்சனி வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்க போட்ட முதலீடுக்கு விட பல மடங்கு முதலீடு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஒரு சிலர் ஷேர் மார்க்கெட்ல 10ஆம் இடத்த சனி வந்து ஷேர் மார்க்கெட்ல நஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். இப்ப 11வது லாபச்சனி வரும்போது ஒரு ஷேர் மார்க்கெட்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு தோதுவா இருக்கும். அதனால ஷேர் மார்க்கெட்னு சொன்னா மட்டும் நீங்க அதுல அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இது பண்ணிடாதீங்க. அதனால அதுலயும் கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். அது மாதிரி உங்களுக்கு எல்லாமே இந்த லாபச்சனி உங்களுக்கு லாபகரமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி துணிவே துணைங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லாமே உங்களுக்கு சுமூகமான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். இந்த ரிஷபராசிக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, சனி பயிற்சி இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு டைம் ஸ்ரீரங்க வழிபாடு 3 வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலாபலங்கள், நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு கொடுக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு. இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. சிறுதுளி பெருவெள்ளம்.